இயேசுவின் மேல் சார்ந்தே துன்ப வனாந்திரத்தில் நடந்திட இன்ப நல்வாழ்வடைந்தே. இன்ப வனாந்தரத்தில் நடந்திட இன்ப நல்வாழ்வடைந்தே. என் நேசர் இயேசுவின் மேல் சார்ந்தே. நேசத்தழல் இயேசுவின் அன்பே, நேசமரணம் போல் வலிதே. வெள்ளங்கள் திரண்ட கண்ணீர்களால் உள்ளம் நனைந்திடாதே. வெள்ளங்கள் திரண்ட கண்ணீர்களால் உள்ளம் நனைந்திடாதே. என் நேசர் இயேசுவின் மேல் சார்ந்தே. ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். இந்த கூடுகையில உண்மையாகவே தேவன் மகிமை அடையும்படியாய், எல்லாவற்றையும் தேவன் பொறுப்பெடுத்து உண்மையாகவே நம்மை ஆளுகை செய்யும்படியாய், நம்மை வழிநடத்தும்படியாய் இந்த நேரத்துல வந்திருக்கிற மணிமாறன் பிரதர் ஜெபம் பண்ணும், மணிமாறன் பிரதர் ஜெபம் பண்ணும். இந்த கூடுகையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தர் உண்மையாகவே இந்த குடும்பத்தில் இன்னும் சமாதானம் சந்தோஷம் பெருகும்படியாய், ஒரு வீட்டிற்கு போகும் பொழுது முதலாவது நாம் சமாதானத்தை கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த கூடுகையில, இந்த குடும்பத்தில, நம்மளுடைய எல்லா கூடுகையிலும் கர்த்தர் சமாதானத்தை கொடுத்து இந்த கூடுகையை வழிநடத்தி ஆசீர்வதிக்கும்படியா மணிமாறன்.
பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தாவே, உயர்த்துகிறோம் ஆண்டவரே. உங்க சன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபித்தார்கள் ஆண்டவரே. கர்த்தாவே, உம் நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும் அப்பா. ஆண்டவரே, எங்கள் மூலமாக, எங்கள் கூட்டத்தின் மூலமாக, ஜெபத்தின் மூலமாக ஆண்டவரே, உமக்கு மகிமை உண்டாகட்டும் ஆண்டவரே. உமது கிருபையினால சமாதானம் உண்டாவதாக. வீட்டில் ஆண்டவரே சந்தோஷம் உண்டாவதாக அப்பா. வந்திருக்கிற எல்லார் மீதும் தேவ பிரியம் உண்டாவதாக ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த கூடுகை முழுவதும் ஆண்டவரே, துவக்கத்திலும் முடிவுட்டுமாய் நீர் இருப்பீராக அப்பா. ஆண்டவரே, வீட்டுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி வார்த்தை ஆண்டவரே. அப்பா, சமாதான பாத்திரம் எப்போதும் இருக்கும்படி கிருபை இருக்கட்டும் அப்பா. வருகிற யாராலும் அந்த சமாதானத்தோடு திரும்பி செல்லும்படி ஆண்டவரே, பட்டணமாக இந்த வீட்டை மாற்றுவீராக அப்பா.
ஆமென். ஆமாண்டவரே.
உங்க கிருபையினால் தங்கி தாபரிக்கும்படியாக வழிநடத்துங்கப்பா, ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாரையும் ஒப்புக் கொடுக்கிறோம், வழிநடத்துங்க. இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென். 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 நம்ம உட்காரலாம்.